இப்போ நான் பார்க்க போகிறது நைன்த்து மேக்ஸ் ஃபஸ்ட்டு சாப்டர் பயிற்சி ஒன்று புள்ளி மூணில் செகண்ட் சம் பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க நமக்கு? பின்வரும் கணங்களுக்கு ஏ சேர்ப்பு பி கமா ஏ வெட்டு B comma A minus B மற்றும் பி மைனஸ் ஏ காண்க. என்ன கேட்டிருக்காங்க? நாலு சப்டிவிஷனாக நாலு கொஷின் கொடுத்துட்டாங்க. இதில் ஒரு ஒரு சப்டிவிஷனுக்குமே நம்மளை ஏ சேர்ப்பு பி கண்டுபிடிக்கணும், ஏ வெட்டு பி கண்டுபிடிக்கணும், ஏ மைனஸ் பி கண்டுபிடிக்கணும், பி மைனஸ் ஏ கண்டுபிடிக்கணும். ஒன்று ஒன்று கண்டுபிடிக்கலாமா? ஃபஸ்ட்டு பாருங்கள், ஃபஸ்ட் சப்டிவிஷனில் கொடுத்துருக்க ஏன்ற கணத்தையும் பின்ற கணத்தையும் எடுத்து எழுதிக்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட் சப்டிவிஷன் ஏன்ற கணத்தை எடுத்து எழுதியாச்சு, பின்ற கணத்தை எடுத்து எழுதியாச்சு. ஃபஸ்ட் என்ன கண்டுபிடிக்கணும்? நம்ம ஏ சேர்ப்பு பி கண்டுபிடிக்கணும். இப்போ ஏ என்னது? ரெண்டு கம்மா ஆறு கம்மா பத்து கம்மா பதினாலு சேர்ப்பு சேர்ப்பு பி என்னது? ரெண்டு கம்மா அஞ்சு கம்மா பதினாலு கம்மா பதினாறு. இப்போ ஏவும் பியும் சேர்த்து எழுதணும். ஒரு நம்பரை ஒரு தடவை மட்டும்தான் எழுதணும். ஃபஸ்ட்டு ஆர்டர் எழுதிக்கலாமா? ரெண்டு, இங்கே ரெண்டு இருக்குது, இங்கே ரெண்டு இருக்குது. இப்போ ஒரு ரெண்டு எழுதுனா போதும். அடுத்து பாருங்கள், அஞ்சு இருக்கா? இப்போ அஞ்சு. அடுத்து ஆறு இருக்குது, அடுத்து பத்து இருக்குது, அடுத்து பதினாலு இருக்குது. இங்கே பதினாலு இருக்குது, ஆல்ரெடி நம்ம எழுதியிருக்கோம். அடுத்து பதினாறு. இதை ஏ சேர்ப்பு பி. அடுத்து ஏ வெட்டு பி. அதே போல் ஏ கணம் என்ன? ரெண்டு கம்மா ஆறு கம்மா பத்து கம்மா பதினாலு. அடுத்து வெட்டு பி என்னது? ரெண்டு கம்மா அஞ்சு கம்மா பதினாலு கம்மா பதினாறு. சரிங்களா? இப்போ வெட்டுன்னா ரெண்டுலேயும் பொதுவாக இருக்கிறத மட்டும் எடுத்து எழுதணும். என்ன இருக்குது பொதுவாக? இதில் ரெண்டு இருக்குது, இங்கேயும் ரெண்டு இருக்குது, இங்கே பதினாலு இருக்குது, இங்கேயும் பதினாலு இருக்குது. இப்போ பென்சிலை தேவைன்னா ரவுண்ட் பண்ணிக்கோங்க, எல்லாம் தேவை கிடையாது. சரிங்களா? அப்போ என்ன வரும்? ஏ வெட்டு பி வந்து ரெண்டு கம்மா பதினாலு. இது ஏ வெட்டு பிக்கான மதிப்பு. அடுத்து ஏ மைனஸ் பி. அப்போ ஏ மன்ன ரெண்டு கம்மா ஆறு கம்மா பத்து கம்மா பதினாலு மைனஸ் பி என்னது? ரெண்டு கம்மா அஞ்சு கம்மா பதினாலு கம்மா பதினாறு. இப்போ ஏவிலிருந்து பியை கழித்து எழுதணும். சரிங்களா? அப்போது கழிக்கும் போது என்ன வரும்? இப்போ இந்த ஏன்ற கணத்துல வந்து பி என்ன இருக்குது? ரெண்டு இருக்கா? இங்கே பின்ற கணத்தில் ரெண்டு இருக்குது. அப்போ இந்த ரெண்டு நம்ம விட்டுறணும். அடுத்து பாருங்கள், பின்ற கணத்தில் பதினாலு இருக்குது, பதினாலை விட்டுறணும். ஏன்னா ஏவிலேருந்து தான் பியை கழித்து எழுதணும், இதிலேருந்து இதை கழிக்கணும். இப்போது ரெண்டு இருக்குது, அஞ்சு பதினாலு இருக்குது, கழிச்சிட்டோம். மீ எந்த நம்பருமே இது இல்லை. என்ன வரும்? ஆறு கம்மா பத்து. இதைத்தான் கழிக்கிறோம், இதுலேருந்து தான் எடுத்து எழுதணும், இதை எடுத்து எழுதக்கூடாது. அடுத்து பி மைனஸ் ஏ. இப்போ பி என்னது? ரெண்டு கம்மா அஞ்சு கம்மா பதினாலு கம்மா பதினாறு மைனஸ் ஏ என்னது? ரெண்டு கம்மா ஆறு கம்மா பத்து கம்மா பதினாலு.
இப்போ இந்த கணத்துலேருந்து இந்த கணத்தை கழித்து எழுதணும். அப்போ காமனாக என்ன இருக்குது? இங்கே ரெண்டு இருக்குது, இங்கே ரெண்டு இருக்குது, விட்டுடணும். இங்கே பதினாலு இருக்குது, இங்கே பதினாலு இருக்குது, விட்டுடணும். அப்போ மீதி என்ன வரும்? அஞ்சு கமா பதினாறு. முதல்ல இருக்கிற கணத்துலேருந்து தான் எடுத்து எழுதணும் மீதி என்ன இருக்கோ. சரிங்களா? இப்போ அஞ்சு கமா பதினாறு இது பி மைனஸ் ஏவுக்கான மதிப்பு. அடுத்து பாருங்கள், செகண்ட் சப்டிவிஷன். செகண்ட் சப்டிவிஷன் இப்போ என்ன கொடுத்துருக்காங்க? ஏபின்ற கணம் எடுத்து எழுதிக்கலாமா? A equal A comma B comma C comma E comma U மற்றும் B equal A comma E comma I comma O comma U. சரிங்களா? இப்போ ஏபின்ற கணத்தை நம்ம எடுத்து எழுதியாச்சு. ஃபஸ்ட்டு ஏ சேர்ப்பு பி கண்டுபிடிக்கலாமா? ஏ சேர்ப்பு பின்னா ஏவிலையும் பியில் இருக்கிறத அப்படி சேர்த்து எழுதணும். ஃபஸ்ட்டு ஏ என்னது? A comma B comma C comma E comma U சேர்ப்பு பி என்னது? A comma E comma I comma O comma U. சரிங்களா? சேர்த்து எழுதுவோமா? ஒரு லெட்டரை ஒரு தடவை தான் எழுதணும். A comma B comma C comma E comma அடுத்து என்ன? அடுத்து ஐ வருமா? I comma O comma U. ஒரு லெட்டரை ஒரு தடவை தான் எடுத்து ஆர்டரை, இல்லை நீங்கள் இதை இருக்கிற மொத்தமாக எடுத்து எழுதிட்டு அதுக்கப்புறம் இங்கே எழுதிக்கினா எழுதிக்கலாம். நான் ஆர்டராக கட்டுமேன்ட்டு எடுத்து எழுதியிருக்கேன். அடுத்து ஏ வெட்டு பி. இப்போ ஏ என்னது? A comma B comma C comma E comma யூன்ற கணம் வெட்டு பி என்னது? A comma E comma I comma O comma U. சரிங்களா? வெட்டுன்னா ரெண்டுலேயும் பொதுவாக இருக்கிறத மட்டும் எடுத்து எழுதணும். இங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது. அப்போ இது ஒரு லெட்ரு, இங்கே பி இருக்குது, இங்கே பி இல்லை, இங்கே சி இருக்குது, சி இல்லை, இங்கேயும் இ இருக்குது, இங்கேயும் இ இருக்குது, இங்கேயும் யூ இருக்குது, இங்கேயும் யூ இருக்குது. வேறு எந்த லெட்டருமே சே ஒரே மாதிரி சேமாக இல்லை. அப்போ என்ன வரும்? ஏ வெட்டு பின்னா A comma E comma U. சரிங்களா? அடுத்து பாருங்கள், ஏ மைனஸ் பி. இப்போ ஏவிலிருந்து பியை மைனஸ் பண்ணோம். ஏ என்னது? A comma B comma C comma E comma U minus B என்னது? A comma E comma I comma O comma U. இப்போ ஏவிலிருந்து பியை கழிக்கணும், இதிலிருந்து தான் இதை கழிக்கணும். சரிங்களா? இப்போ என்ன வரும்? இதில் ஏ இருக்கா? இப்போ இது ஏ கழிச்சிடணும். அடுத்து இதில் இ இருக்கா? இதில் இ இருக்குது, அப்போ கழிச்சிடணும். அடுத்து ஐ இல்லை, ஓ இல்லை, யூ இருக்குது, இதுலேயும் யூ இருக்குது, கழிச்சிடணும். இப்போ மீதி என்ன இருக்குது? இதிலிருந்து இதில் இருக்க லெட்டர் இதில் கழிச்சதுக்கப்புறம் மீதி இங்கே பியும் சியும் இருக்குது. பி கமா சி முதல்ல இருக்கிற கணத்துலேருந்து தான் எடுத்து எழுதணும். சரிங்களா?
அதே போல் பாருங்க, பி மைனஸ் ஏ, பியிலிருந்து ஏவை கழிக்கணும். பி என்னது? A comma E comma I comma O comma U minus A என்னது? A comma B comma C comma E comma U. இப்போது இந்த டேர்ம்லேருந்து இந்த டேர்மை கழிக்கணும். கழிக்கலாமா? இப்போ ஏ இருக்குது, ஏ கழிச்சிடணும். அடுத்து இ இருக்குது, ஏ கழிச்சிடணும். யூ இருக்குது, யூ கழிச்சிடணும். இப்போ வேறு எதுவும் சேமாக இல்லை. இப்போ கழிச்சது போக மீதி என்ன இருக்குது? இங்கே ஐயும் ஓவும் இருக்குது. அப்போ பி மைனஸ் ஏன்னா என்ன ஆன்சர்? ஐ கமா ஓ. சரிங்களா? இதை பி மைனஸ் ஏவுக்கான மதிப்பு. இப்போது தேர்ட் சப்டிவிஷன் கொஷின் பாருங்கள். A equal x such that x belongs to N comma x less than or equal ten. இப்போ அங்கே வந்து ஏ நமக்கு இப்படி கொடுத்துருக்காங்களா? என்ன என்னன்னா நேச்சுரல் நம்பர்ஸ், இயல் எண்கள். எப்படி இருக்கணுமா? பத்து பத்து வரைக்கும் இருக்கணும். பத்துக்கும் பத்து பத்து வரைக்கும். அப்போ நமக்கு என்ன ஒரு இயல் எண்கள்னாவே ஒன்றுலேருந்து தான் ஆரம்பிக்கும். அப்போ ஒன்றுலேருந்து பத்து வரைக்கும் எடுத்து எழுதிக்கணும். சரிங்களா? அதுதான் நமக்கு ஏன்ற கணம். அடுத்து பின்ற கணம் பாருங்கள். X such that x belongs to W whole number. இது நமக்கு எப்படி இருக்கணும்? எக்ஸ் லெஸ் தென் ஆறு. இப்போ இது நமக்கு முழு எண்கள்னு சொல்லுவோம். சரிங்களா? அப்போ முழு எண்கள்னா நமக்கு ஜீரோ, ஜீரோலேருந்து ஆரம்பிக்குமா? ஆறு கிடையாது. ஏன்னா நமக்கு கீழே வந்து கோடு கொடுக்கல, லெஸ் தென் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ ஆறை விட கம்மியாக இருக்கணும். ஜீரோலேருந்து ஆரம்பிக்கணும், ஆறை விட கம்மியாக இருக்கணும். இந்த நம்பர்ஸ் எல்லாமே நமக்கு பீன்ற கணத்தில் வரும். சரிங்களா? அப்போ என்னென்ன வரும்? ஏ ஒன்றுலேருந்து ஆரம்பிக்குமா நேச்சுரல் நம்பர்ஸ்? இப்போ ஒன்று கம்மா ரெண்டு கம்மா மூணு கம்மா நாலு கம்மா அஞ்சு கம்மா ஆறு கம்மா ஏழு கம்மா எட்டு கம்மா ஒன்பது கம்மா பத்து வரைக்கும் எழுதியாச்சா? அடுத்து பி நமக்கு முழு எண்ணுங்கள் ஜீரோலேருந்து ஆரம்பிக்குமா? ஜீரோ கம்மா ஒன்று கம்மா ரெண்டு கம்மா மூணு கம்மா நாலு கம்மா அஞ்சு. ஏன் நமக்கு ஆறு கீழே கொடுக்கல, அ ஆறு கொடுக்காதனால ஆறுக்கு முன்ன வரைக்கும் அஞ்சு வரைக்கும் எடுத்துக்கணும். இது ஏன்ற கணம், இது பீன்ற கணம். சரிங்களா? ஃபஸ்ட்டு என்ன கண்டுபிடிக்கணும்? ஏ சேர்ப்பு பி கண்டுபிடிக்கணுமா? அப்போது ஏ சேர்ப்பு பி ஈக்குவல் ஏ கணம் என்ன? ஒன்று கம்மா ரெண்டு கம்மா மூணு கம்மா நாலு கம்மா அஞ்சு கம்மா ஆறு கம்மா ஏழு கம்மா எட்டு கம்மா ஒன்பது கம்மா பத்து. சேர்ப்பு பி என்னது? ஜீரோ கம்மா ஒன்று கம்மா ரெண்டு கம்மா மூணு கம்மா நாலு கம்மா அஞ்சு. சேர்க்கலாமா? சேர்த்து எழுதும் போது ஃபஸ்ட் ஸ்டார்டிங் ஜீரோ ஆரம்பிக்குமா? எஸ், அப்படியே சேர்த்து எழுதணும். அடுத்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அப்படியே கண்டினியூ பத்து வரைக்கும் வந்துடும். சரிங்களா? ஏன்னா சேர்த்து எழுதும் போது ரெண்டு கணத்தையும் சேர்த்து எழுதணும். இப்போ ஜீரோலேருந்து அஞ்சு வரைக்கும், அப்படி அஞ்சுலேருந்து இப்படி பத்து வரைக்கும் எடுத்து எழுதியாச்சா? இது சேர்ப்பு நமக்கு. வெட்டு அடுத்து ஏ வெட்டு பி ஈக்குவல் ஏன்ற கணம் என்னது? ஒன்று கம்மா ரெண்டு கம்மா மூணு கம்மா நாலு கம்மா அஞ்சு கம்மா ஆறு கம்மா ஏழு கம்மா எட்டு கம்மா ஒன்பது கம்மா பத்து. வெட்டு பி என்னது? ஜீரோ கம்மா ஒன்று கம்மா ரெண்டு கம்மா மூணு கம்மா நாலு கம்மா அஞ்சு. இப்போ வெட்டுனும் போது காமனாக இருக்கிற நம்பர்ஸை மட்டும் எடுத்து எழுதணும். சரிங்களா? பாருங்கள், இங்கே ஒன்று இருக்கா? இங்கேயும் ஒன்று இருக்குது. ரெண்டு இருக்கா? ரெண்டு இருக்குது. மூணு இருக்கா? மூணு இருக்குது. நாலு இருக்கா? நாலு இருக்குது. அஞ்சு இருக்கா? அஞ்சு இருக்குது. வேறு எந்த நம்பர்ஸும் நமக்கு இங்கே காமனாக கிடையாது. அப்போ நமக்கு என்னென்ன நம்பர்ஸ் மட்டும் வரும்? ஒன்று கம்மா ரெண்டு கம்மா மூணு கம்மா நாலு கம்மா அஞ்சு. இந்த நம்பர்ஸ் மட்டும்தான் நமக்கு ஏ வெட்டு பின்ற கணத்தில் வரும், ஒரே மாதிரி இருக்கிற மதிப்பு. அடுத்து என்ன கண்டுபிடிக்கணும்? ஏ மைனஸ் பி கண்டுபிடிக்கணுமா? ஏ என்னது? ஒன்று கம்மா ரெண்டு கம்மா மூணு கம்மா நாலு கம்மா அஞ்சு கம்மா ஆறு கம்மா ஏழு கம்மா எட்டு கம்மா ஒன்பது கம்மா பத்து. மைனஸ் பி என்னது? ஜீரோ கம்மா ஒன்று கம்மா ரெண்டு கம்மா மூணு கம்மா நாலு கம்மா அஞ்சு. சரிங்களா? இப்போது இந்த ஏன்ற ஏ மைனஸ் பி அப்படின்னா ஏன்ற கணத்துலேருந்து பின்ற கணத்தை வந்து கழித்து நம்ம எழுதணும். சரிங்களா? ஒரே மாதிரி இருக்கிற நம்பர்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த நம்பர்ஸை கழிச்சிட்டு மீதி ஏ, ஏன் ஃபஸ்ட்டு எதை கொடுத்துருக்காங்க, அப்போ ஏ இருக்கிறத எடுத்து எழுதிக்கணும். அப்போது ஒன்றுலேருந்து அஞ்சு வரைக்கும் சேம் ஒரே மாதிரி இருக்கா ரெண்டுலேயும்? அப்போது இந்த நம்பர் கழிச்சிடணும். கழிச்சிட்டு மீதி என்ன இருக்குது? ஆறு கம்மா ஏழு கம்மா எட்டு கம்மா ஒன்பது கம்மா பத்து. ஏன்னா நமக்கு பிஏ ஏவை கழிக்க சொல்லலை, பிஏ தான் எதுலேருந்து ஏவிலேருந்து பிஏ கழிக்க சொல்லியிருக்காங்க. அப்போது இதில் என்ன இருக்கோ கழிச்சாச்சு. நீங்கள் கேட்கலாம் இங்கே ஜீரோ இருக்கேன்ட்டு, இங்கே ஜீரோன்றது இங்கே கிடையாது. அதனால் அதை நம்ம எடுக்க தேவை வேண்டிய அவசியம் இல்லை. என்ன நம்பர் ஒரே மாதிரி இருக்கோ அதை மட்டும் கழிச்சிட்டு மீதிக்கிற நம்பரை எடுத்து எழுதுனா போதும் முதல்ல இருக்கிற கணத்துலேருந்து. அடுத்து பாருங்கள், பி மைனஸ் ஏ. பி என்னது? ஜீரோ கம்மா ஒன்று கம்மா ரெண்டு கம்மா மூணு கம்மா நாலு கம்மா அஞ்சு. மைனஸ் ஏ என்னது? ஒன்று கம்மா ரெண்டு கம்மா மூணு கம்மா நாலு கம்மா அஞ்சு கம்மா ஆறு கம்மா ஏழு கம்மா எட்டு கம்மா ஒன்பது கம்மா பத்து. சரிங்களா? இப்போது இந்த பின்ற கணத்துலேருந்து ஏன்ற கணத்தை கழிச்சிட்டு மீதிக்கிறதை எடுத்து எழுதிக்கணும். பாருங்க, ஒன்றுலேருந்து அஞ்சு வரைக்கும், இங்கே ஒன்றுலேருந்து அஞ்சு வரைக்கும் ஒரே மாதிரி இருக்கா? அப்போ இந்த ஒன்றுலேருந்து அஞ்சு வரைக்கும் இங்கிறத இதில் கழிச்சிடணும். கழிச்சிட்டு மீதி முதல்ல இருக்கிற கணத்தில் என்ன மதிப்பு இருக்குது? ஜீரோ தான் இருக்குது. அப்போ ஜீரோ தான்.
இப்போ அடுத்து பாருங்கள், இப்போ பி மைனஸ் ஏ கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து ஃபோர்த் சப்டிவிஷன். ஃபோர்த் சப்டிவிஷன் நமக்கு என்ன கொஸ்டின் கொடுத்துருக்காங்க? இப்போது ஃபோர்த் சப்டிவிஷன் என்ன கொடுத்துருக்காங்க? ஏ ஈக்குவல் மேத்தமெட்டிக்ஸ் என்ற சொல்லில் உள்ள எழுத்துக்களின் கணம், பி வந்து ஜாமெண்ட்ரி என்ற சொல்லில் உள்ள எழுத்துக்களின் கணம். அதாவது இப்போ கொடுத்துருக்கிறது மேத்தமெட்டிக்ஸ்ன்றதையும் ஜாமெண்ட்ரின்றதையும் பட்டியல் முறையில் தனித்தனி எழுத்தாக எடுத்து எழுத போகிறோம். சரிங்களா? எடுத்து எழுதுனா அதுதான் இதுக்கான கணம். பாருங்கள், A equal mathematics, B equal geometry. சரிங்களா? இப்போ இது கணத்தில் எழுதலாமா? அதாவது பட்டியல் முறை எப்படி எழுத போகிறோம்? அப்போ என்ன வரும்? M comma A comma T comma H comma E comma M comma A comma. சரி, ஒரு எழுத்தை ஒரு தடவை நான் எழுதுனா நம்ம போதும். சரிங்களா? பட்டியல் முறை எப்படி எழுதும் போது ஒரு எழுத்து ஒரு தடவை மட்டும்தான் வரும். அடுத்து எம் நம்ம எழுதியிருக்கோமா, விட்டுடலாம். ஏ எழுதியிருக்கோம், விட்டுடலாம். டி எழுதியிருக்கோம், விட்டுடலாம். அடுத்து என்ன வரும்? ஐ வருமா? அடுத்து சி வரும், அடுத்து எஸ் வரும். சரிங்களா? அடுத்து பாருங்க ஜாமெண்ட்ரி. ஃபஸ்ட்டு என்ன வரும்? ஜி வருமா? அடுத்து இ, அடுத்து ஓ, அடுத்து எம், அடுத்து இ இருக்குது, ஆல்ரெடி இ எழுதியிருக்கோம். அடுத்து டி வரும், அடுத்து ஆர், அடுத்து ஒய். இந்த மாதிரி லெட்டரில் கொடுத்துட்டாங்கன்னா நீங்கள் எடுத்து எழுதும் போது ஒரு எழுத்தை ஒரு தடவை எழுதுனா போதுமானது. ஃபஸ்ட்டு ஏ சேர்ப்பு பியா, இப்போ ஏவும் பியும் சேர்க்கணும். ஏன்ற கணம் என்னது? M comma A comma T comma H comma E comma I comma C comma S சேர்ப்பு பி என்னது? G comma E comma O comma M comma T comma R comma Y. சரிங்களா? இப்போ இது ரெண்டுத்தையும் நம்ம சேர்த்து எழுதணும். எழுதலாமா? இப்போ சேர்த்து எழுதும் போது என்ன வரும்? ஒரு எழுத்தை ஒரு தடவை தான் எழுதணும். First M comma A comma T comma H comma E comma I comma C comma S. ஃபஸ்ட்டில் இருக்கிறத கணத்தில் இருக்கிறத அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். இது சேர்த்துக்கலாமா? ஜி இல்லை, அப்போ ஜி எழுதிக்கலாம். இ எழுதியிருக்குமா? அடுத்து ஓ எழுதிக்கலாம். அடுத்து எம் எழுதியிருக்கோம், டியும் எழுதியிருக்கோம், ஆர் எழுதிக்கலாம், அடுத்து ஒய் எழுதிக்கலாம். சரிங்களா? இதுதான் ஏ சேர்ப்பு பி. அடுத்து பாருங்கள், ஏ வெட்டு பி. அப்போது ஏ வெட்டு பி அப்படின்னு நம்ம பாருங்கள், இப்போது ஏ வெட்டு பி. இப்போ ஏ வெட்டு பின்னும் போது ரெண்டுத்துலேயும் காமனாக இருக்கிற எது எடுத்து நம்ம எழுதுவோமா? அப்போ பொதுவாக இருக்கிற மதிப்புகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், இங்கே எம் இருக்கா? இதுலேயும் எம் இருக்குது. இங்கே ஏ இருக்குது, இங்கே ஏ கிடையாது. இங்கே டி இருக்குது, இங்கேயும் நமக்கு டி இருக்குது. அடுத்து பாருங்க, ஹச் இருக்குது, இங்கே ஹச் இல்லை. இ இருக்குது, இங்கேயும் இ இருக்குது. அடுத்து பாருங்க, இங்கே ஐ இருக்குது, இங்கே ஐ இல்லை. சி இருக்குது, இங்கே சி இல்லை. எஸ் இருக்குது, இங்கே எஸ் இல்லை. அப்போது அந்த மூணு உறுப்பு மட்டும்தான் ஒரே போல் இருக்குது. இதை மட்டும் எடுத்து எழுதிக்கலாமா? இப்போ M comma T comma E. சரிங்களா? இதுதான் நமக்கு தேவையான ஏ வெட்டு பிஇ. சரிங்களா? அடுத்து பாருங்கள், ஏ மைனஸ் பி கண்டுபிடிக்கணுமா? இப்போ ஏ மைனஸ் பி அப்படின்னும் போது ஏ என்ன? M comma A comma T comma H comma E comma I comma C comma S minus B என்ன? G comma E comma O comma M comma T comma R comma Y. இப்போ என்ன வந்து ஏவிலிருந்து பிஏ கழிக்கணும். சரிங்களா? இப்போது ஏ ஏ வந்து பின்னும் போது இதில் இருக்க மதிப்பை நம்ம கழிச்சிட்டு மீதி ஏவில் என்ன இருக்கோ அதை மட்டும் நம்ம எடுத்து எழுதிக்கணும். எடுத்து எழுதிக்கலாமா? இப்போ என்ன வரும் பாருங்க, எம் இருக்கா? இதில் எம் இருக்குது. அப்போ இந்த எம்மை விட்டுறணும். இங்கே ஏ இருக்கா? இங்கே ஏ இல்லை. இங்கே டி இருக்கா? இங்கேயும் டி இருக்குது. அப்போ டீயை விட்டுறணும். ஹச் இருக்கா? ஹச் இல்லை. இ இருக்கா? இங்கே இ இருக்குது. அப்போ ஈயை விட்டுறணும். இங்கே ஐ இருக்கா? அங்கே ஐ இல்லை. இங்கே சி இருக்கா? இங்கே சி இருக்குது. எஸ் இருக்கா? இங்கே எஸ் இல்லை. அப்போது இந்த எம்டிஇ மட்டும்தான் ரெண்டுத்துலேயும் காமனாக இருக்குது. அப்போது பின்ற அந்த கணத்துலேருந்து இந்த லெட்டரை மட்டும் கழிச்சிட்டு மீதி ஏவில் என்ன இருக்கோ அதை நம்ம எடுத்து எழுதிக்கலாமா? இப்போ எழுதும் போது என்ன வரும்? A comma H comma I comma C comma S. சரிங்களா? இது ஏ மைனஸ் பி, ஏவிலேருந்து பிஏ கழிக்கும் போது நமக்கு கிடைக்கக்கூடிய கணம். அதே போல் அடுத்து என்ன? பி மைனஸ் ஏ. இப்போ பியிலேருந்து ஏவை கழிக்க சொல்லியிருக்காங்களா? இப்போ பி என்னது? G comma E comma O comma M comma T comma R comma Y. இப்போ பியிலிருந்து ஏவை கழிக்கணும். ஏ என்னது? M comma A comma T comma H comma E comma I comma C comma S. சரிங்களா? இப்போது இந்த பின்ற கணத்துலேருந்து எந்தெந்த உறுப்பு சேமாக இருக்கோ ஏவில் அதை கழிச்சிட்டு மீதி இருக்கிற பி பின்ற கணத்தில் மதிப்புகளை எடுத்து எழுதிக்கலாமா?
இப்போ அதே போல் என்ன இருக்கும்? சேம் முன்ன போலவே தான் எம் டி இ மட்டும்தான் ரெண்டுத்துலேயும் காமனாக இருக்குது, வேறு எந்த மதிப்பும் கிடையாது. அப்போது இதிலிருந்து இந்த உறுப்பை மட்டும் கழிச்சிட்டு மீதி என்ன இருக்கோ பியில் இருக்கிறத, முதல்ல எந்த கணம் இருக்குது? பி தானே இருக்குது. அப்போ பியில் இருக்கிற மதிப்புகளை மட்டும் நம்ம எடுத்து எழுதணும் கழிச்சிட்டு. சரிங்களா? அப்போ என்னென்ன வரும்? ஜி வரும், ஓ வரும், ஆர் வரும், ஒய் வரும். சரிங்களா? இது பி மைனஸ் ஏவுக்கான கணம்.